அப்படிதான் வச்சேன், அவர் திருப்பிட்டார்.
நமக்கும் பிரசன்னா அண்ணா சொல்கிறாங்க. நம்ம மயூர் ரிலாக்ஸ் பாண்டிச்சேரி.
வாங்க பிரசன்னா ப்ரோ.
வாழ்த்துக்கள். Thank you thank you thank you
Thank you thank you. நமக்கு பிரசன்னா சொல்லியிருக்காங்க Guna bro.
Prasanna. பன்னெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறுரூவா, அதாவது பன்னெண்டாயிரத்தி முந்நூறுரூவா,
தொண்ணூ பன்னெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு ரூபா. அருண் அருண் ப்ரோ, அருண் அண்ணா ஹாய் சொல்லியிருக்காங்க.
அதாவது பன்னெண்டாயிரத்தி முந்நூறுரூவா.
குணா ப்ரோ இன்னைக்கு வாக்கிங்கே போகல.
ஹாய் குணா ப்ரோ சொல்கிறார். நம்ம அப்படி போடு என்டர்டெயின்மெண்ட் மற்றும் நமக்கும் பிரசன்னா. குணா இன்னைக்கு டாட்டு குத்துறோம் நாளைக்கு காலைல. அது பிரசன்னா டாட்டு குத்துறோம் சந்தோஷம் கையால்.
எனக்கு இந்த இங்கே இருக்கிற டாட்டுவை அழைச்சி விடுவாரா?
ஆமாம், ஆ பண்ணுவார், எல்லாம் பண்ணுவார்.
சரி.
சைனி சிஸ்டர் நமக்கம் சாப்பிட்டாச்சா நலமாக கேட்குறாங்க. நம்ம அப்படி போடு.
வலிக்கணும் போகணுன்னா மறுபடியும் ஃபஸ்ட்டு போட்டு விட்டாங்களோ அதே மாதிரி தான் பண்ணி போ எடுக்கணும். ஈஹிஹி.
ஹாய் பிரசன்னா ப்ரோ சொல்லியிருக்காங்க. கிரிஜாம்மா நல்லா பிரசன்னா. ஏய் இரு, எங்கே போனாங்க அருண் ப்ரோ?
இவனை பாரு.
வாழ்த்துக்களோட ஓடிட்டாரா? கிரிஜா தோலை உரிச்சு இருப்பார். ஐயோ ஐயோ, நானே கருவாச்சி தோலை உரிச்சா சேப்பாயிடுவேனே.
பாய் கிரிஜாசி சொல்கிறாங்க. நம்ம மயூரம்
குணா ப்ரோ, ராஜன் ப்ரோ, சைனிமா பாய் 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 பாய். அந்நியாரே நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கு ஒன்றரை வருஷ கஷ்டத்துக்கு இன்னைக்கு தான் பலன் கிடச்சிருக்குங்க.
நீங்கள் வேலை பீத்திங்க, என்ன வேலை பார்த்து பீத்திங்க தோழர்?
வேறு வேலை பீத்திங்க.
ஆமாம், இன்னைக்கு என்ன வேலை பார்த்தீங்கன்னு கேட்குறான்.
ஐயோப்பா.
அவார்டு ஃபங்க்ஷனுக்கு நம்ம ஸ்லாட் அனுப்புனெல்லாம் வந்து போடவே இல்லை. இன்னைக்கு போய் எல்லாத்தையும் ஒம்பது ஸ்லாட் இன்னைக்கு ரெடி பண்ணிட்டு வந்திருக்கேன். அதான் வேலை.
பதிமூணு.
பதிமூணு.
நீங்கள் என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க பிரசன்னா ப்ரோ?
சாமி சொல்லுவான், அன்னை அண்ணானி வணக்கம் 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 சொல்லுவான்.
அண்ணா அண்ணி நான் தான் நான் தான் வாங்க வாங்க சாமி.
பதிமூணு ஸ்லாட் ரெடி பண்ணிட்டு வந்திருக்கேன் பிரசன்னா இன்னைக்கு. ஒரே நேரத்தில் இன்னைக்கு பதிமூணு பேர்.
வந்துட்டேன்க்கா. எங்கடா போனேன்?
நீங்கள் என்ன வேலை பீத்திங்க தோழர?
அல்வா கிண்டி அண்ணனுக்கு அண்ணன் அண்ணனுக்கு அல்வா டெய்லி கொடுத்துட்டு தான் இருக்கிறேன். நான் விசில் அடிக்கிறேன்,
அடி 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 அடி.
விசில் அடிக்கிறேன்.
என்னோட குடும்பத்து அனைத்து நல்லவங்களுக்கும் சப்போர்ட் அனைத்து நல்லவங்களுக்கும் மிக்க நன்றியோட மாலை வணக்கத்துடன் தெரிவிப்பது தஞ்சாவூர்லேருந்து Prakash. Thank you thank you Prakash. Tomorrow biryani தான் பரிமா? ஆமாம் ஆமாம், பிரியாணி தான்.
இன்னைக்கே பிரியாணி தான் இருக்கும். நாளைக்கு நீங்கள் வண்டிக்கு தானே போயிடுவீங்க?
ம் நைட்டே போகிறோம்.
நைட்டேவா? தஞ்சாவூர் ப்ரோ தூங்கவே இல்லை.
முதல்ல வண்டியில் தூங்கிக்கலாம்.
வண்டியில் தூங்கலாமா? மாப்பிள்ளை பிரகாஷ், தஞ்சாவூர் பிரகாஷ் ப்ரோ வணக்கம் சொல்லியிருக்காங்க. நெல்சன் மாப்பிள்ளை. ம் கொழுந்தனார், நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் எடுக்கிற?
ஆமாம்.
ஆமாம், இதான் ஃபஸ்ட் டைம். நடுவில் ஒரு அஞ்சு மாதம் ப்ராப்ளம் ஆயிடுச்சுல சேனலு, அதனால் என்னால் எடுக்க முடியல, இவ்வளோ லேட் ஆயிடுச்சு.
அப்பா ஸ்பான்சர் தேவையில்லை.
அப்போ இது பன்னெண்டாயிரத்தில் நீங்கள் ஃபங்க்ஷன் நடத்துருவீங்களா?
அடியும் கொய்யால.
முப்பது கேவும் உங்கள் குடும்பம்தான்.
நாற்பது கேமா, நாற்பது புள்ளி நாலு,
நாற்பது கே
நாற்பது புள்ளி நானூறு.
எங்கே அதை பார்க்க கூட எனக்கு நேரம் இல்லை.
புரியுதா?
குணா ப்ரோ ஹாப்பி, புரியுதா?
புரியுது புரியுது.
சூர்யாக்கா
அதான் சொல்கிறேன், நீங்கள் ரெண்டு பேரும் கோடு வேர்டில் பேசிக்கிறீங்கன்னு.
வணக்கம். பிரசன்னா மாமா நல்லா இருக்கீங்க? கிர்ஜாக்கா என்ன அப்படி போடு, என்ன கோடுவேடு உங்களுக்குள்ள? குணா ப்ரோ ஹாப்பி, புரியுதா?
புரியுதா?
என்னங்க குணா ப்ரோ சொல்லுங்க. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே. எங்க இருந்து புரியுறது? கோடு வேடா ஒன்றும் இல்லை, அப்புறம் எப்படி புரியுது நீங்க? எனக்கு வந்து என ஓ உங்களுக்கு அமௌண்ட் வந்துருச்சா? சூப்பர். எனக்கு நோ சொன்னாலே நேரம் சொல்ல.
நேராக சொன்னாலே புரியாது.
உங்களுக்கு எவ்வளோ வந்திருக்கு? சூப்பர், வாழ்த்துக்கள். கொஞ்சம் அப்படியே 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 அப்புறம் ஒரு ஒரு அக்கௌண்ட்டாக போட லேட் ஆகிட்டே இருக்கு. அப்படியா, வாழ்த்துக்கள். எஸ், நாம் ஆ நாலாயிரத்தி நானூறு என்னோட குடும்பம் தான்.
நாற்பதாயிரத்தி நானூறு, நாற்பத்தி நாலு கிடையாது, நாற்பது.